வணக்கம் நண்பா. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்பெர்கன்ஸ்கி ட்ரையாங்கிள வந்து பார்த்தீங்கன்னா, பாஸ்கல் ட்ரையாங்கிள வச்சு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். இது என்ன ஸ்பெர்கன்ஸ்கி ட்ரையாங்கிள்னு வந்து கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நீங்க பிக்சர்ல வந்து ஒரு ட்ரையாங்கிள் பார்ப்பீங்க. அந்த ஒரு ட்ரையாங்கிள்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட ட்ரையாங்கிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதத்தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்பெர்கன்ஸ்கி ட்ரையாங்கிள்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இந்த ட்ரையாங்கிள வந்து பாஸ்கல் ட்ரையாங்கிள்ன்ற ஒரு ட்ரையாங்கிள வச்சு நம்ம வந்து ஃபார்ம் பண்ண போறோம். இப்போ இந்த பாஸ்கல் ட்ரையாங்கிள் எப்படி ஃபார்ம் ஆகுதுன்றத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கலாம். ஸ்டார்ட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரோல வந்து ஒரு நம்பர் மட்டும் எடுத்துக்கலாம். அதாவது 1ன்றத வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். இந்த 1ன்ற நம்பர வந்து பார்த்தீங்கன்னா, செகண்ட் ரோல வந்து நம்ம 2 1ஆ வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்க போறோம். அதாவது ஸ்ப்ரெட் ஆயிருக்கும். இப்போ தேர்ட் ரோல என்ன பண்றோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த 2 1 வந்து பார்த்தீங்கன்னா, மறுபடியும் 2 1ஆவே ஸ்ப்ரெட் ஆகுது. ஆனா நடுவுல மட்டும் என்ன ஆகுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த செகண்ட் ரோல இருக்க 2 1 வந்து ஆட் பண்றப்ப 2ன்ற வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குது. அத வந்து நடுவுல எழுதிடுறோம். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா, ஃபோர்த் ரோ வந்து போறோம். ஃபோர்த் ரோ போறப்ப என்ன நடக்குதுன்னா, மறுபடியும் அந்த 2 1 வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகிறது. இப்போ நடுவுல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றோம்னா, 2 + 1 = 3ன்னு ஒரு சைடும், 2 + 1 = 3ன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த சைடும் எழுதிடுறோம். இப்போ ஃபிஃப்த் ரோ வந்து பார்த்தீங்கன்னா போறோம். ஃபிஃப்த் ரோ போறப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் 1ன்றத வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சு எழுதிடுறோம். இப்போ என்ன நடக்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, 3 + 1 = 4, 3 + 1 = 4ன்னு ரெண்டு சைடு எழுதிடுறோம். நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா 3 + 3 = 6. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்னை வந்து நம்மளால இன்ஃபினிட்டி அளவுக்கு கண்டினியூ பண்ணிகிட்டே போக முடியும். இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்கல் ட்ரையாங்கிள்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆட் நம்பர்ஸ் வந்து நமக்கு நல்லாவே தெரியும். 1, 3, 5, 7, 9, 11 இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால கண்டினியூ பண்ண முடியும். ஸோ இந்த ஆட் நம்பர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இதை வந்து இந்த பாஸ்கல் ட்ரையாங்கிள் வந்து நம்ம வந்து கலர் அடிச்சிட போகிறோம். அதாவது ஷேட் பண்ணிட போகிறோம். இப்படி ஷேட் பண்ணுறப்ப என்ன நடக்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பேட்டர்ன் வந்து உருவாகுது. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பாஸ்கல் வந்து இன்ஃபினிட்டி நம்பர் ஆஃப் நம்பர்ஸை வச்சு பண்ணியிருக்கப்ப அந்த ஆட் நம்பர்ஸை அடிச்சு விட்றப்ப என்ன நடக்குதுன்னு வந்து பாருங்கள். ஒரு பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஆகுது. அந்த பேட்டர்ன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெர்கன்ஸ்கி ட்ரையாங்கிள். ஸோ ஸ்பெர்கன்ஸ்கி ட்ரையாங்கிளை வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்கல் ட்ரையாங்கிளை வச்சு பார்த்தீங்கன்னா நம்மளால் உருவாக்க முடியும். நன்றி.